வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். தமிழ்நாடு அரசு வணிக வரித்துறை அலுவலகத்தில் 78வது சுதந்திர தின விழா. நாட்டின் 78வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தமிழ்நாடு அரசு வணிக வரித்துறை அலுவலகத்தில் வணிக வரித்துறை இணை ஆணையர் கார்த்திகேயினி தேசிய கொடி ஏற்றி வைத்து சுதந்திர தின விழா சிறப்புரையாற்றினார். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கி பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் வணிக வரித்துறை துணை ஆணையர்கள் ராம்மோகன், சிவகுமார் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
நம்ம வந்து பழைய வரலாற்றை வந்து நினைவு கூறுவதற்காக தான் நம்ம இந்த சுதந்திர தினத்தை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம். இந்த பழைய வரலாறுங்கிறது என்னென்னா, இந்த போராட்ட வீரர்கள், தியாகிகள் மற்றும் அந்த அதை பாலினம் சாராத எல்லா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுதந்திரத்துக்காக போராடி நம்மளுக்கு இந்த இந்தியாவில் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வரலாற்று, பழைய வரலாற்றை வந்து நாம் ஏன் நினைவு கூறுறோன்னா, நாமளும் புதிய வரலாறு வந்து படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த புதிய வரலாறு வந்து நம்ம படைக்கணும்னா பழைய வரலாறுலேருந்து தான் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம புதிய சரித்திரத்தை வந்து நம்ம உருவாக்க முடியும். நம்ம கல்வியிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, உள்கட்டமைப்பு அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் சரி, நம்ம வந்து மேலை நாடுகளுக்கு அந்த தரத்தில் தான் நாமளும் வந்து அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம். ஸோ இப்போ இது மட்டும் நமக்கு வந்து கிடையாது. நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கணும். என்னென்னா, நம்ம சுத்தமான ஒரு சுற்றுச்சூழல் வந்து வச்சுக்கணும், ஆரோக்கியமான வந்து உடலை வச்சுக்கணும், ஒரு சுகாதாரான ஒரு வாழ்க்கை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி பாதுகாப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு, எந்த இடத்துல போனாலும் பெண்களுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு ஆன ஒரு உணர்வு இதை வந்து தெரியப்படுத்தணும். ஸோ இப்போ வந்து மேலாளர் சொன்னாங்க, இது மாதிரி நம்ம சுத்தமாக இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தால் தான் மற்றவங்களும் அது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம சுத்தமாக இடத்த வச்சுக்கணும், ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் அதை வந்து நான் செஞ்சேன். நாட்டுக்காக வந்து நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும், நம்ம அலுவலகத்துலேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ அதுவே நம்ம நாட்டுக்கு போய் நம்ம தனியாக ஒரு கூட்டம் போட்டு நம்ம செய்யணும் அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல நம்ம செஞ்சாவே வந்து அது நாட்டுக்கு செய்கிற மாதிரி தான்.